சன் டிவி சீரியலில் வந்த கோவில், அதாவது ஒரு கல்யாணம் நடந்த எபிசோடு வந்து இந்த கோவிலில் எடுத்திருக்காங்க. அம்மாக்கு தெரியாம தந்த surprise. Hello friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாங்கள் புதுப்பாக்கம் கோயிலுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் அந்த கோயிலோட மகிமைகள் பற்றியும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை எனக்கு தொடர்ந்து நீங்கள் தருவீங்கன்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சண்டே பார்த்தீங்கன்னா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நாங்கள் போன இடம் தான் புதுப்பாக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகிற ரோட்டில் 35 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா கண்டிகைன்ற ஊரில் புதுப்பாக்கம் அப்படின்னு சொல்கிற கிராமத்தில் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு, அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்க்கெலாம் சொல்லணும்னா ஈஸியாக ரோட்டில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் முருகர் கோவில் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கோவிலுக்கு ஸ்ட்ரைட்டாக போகணும் ஈஸியாரில். இது பார்த்தீங்கன்னா ஆனால் லெஃப்டில் கட் பண்ணணும். கோவிலுக்கு போகிற அந்த வழியில் பார்த்தீங்கன்னா கோவிலோட கோபுரம், அதாவது ஆர்ச் சைஸில் பெரிய சைஸில் வரும். அப்போ நாம லெஃப்ட் கட் பண்ணி அது உள்ளே போகணும். இதையே நான் சொல்கிறேன்னா குறிப்பாக நாங்கள் வந்து தெரியாமல் வந்து லாங்காக போயிட்டோம். அதாவது அந்த லெஃப்ட்டை கட் பண்ணதை மறந்துட்டு நீட்டாக போயிட்டோம். அதுக்கப்புறம் யூட்டன் போட்டு தான் அந்த கோவிலுக்கு மறுபடியும் வந்தோம். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த கோவிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் காலையில் பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து மதியானம் வந்து 11:30 மணி வரைக்கும் இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த டைமிங் தான், அதாவது 11:30 மணி வரைக்கும் தான் இருக்குது. இதே நீங்கள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் வந்து 12:30 மணி வரைக்கும் இருக்குது. அதாவது சனிக்கிழமை மட்டும் ஒரு ஹவர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. இரவு பார்த்தீங்கன்னா 3:30லேருந்து நைட்டு வந்து 8 மணி வரைக்கும் இருக்குது. அதே போல் சனிக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3:30லேருந்து 8:30 வரைக்கும் இந்த கோவில் திறந்துருக்கு. நாங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் போயிட்டோம் கோவிலுக்கு. அதனால் அதாவது இங்கே சாப்பிட்டெல்லாம் நாங்கள் போனதுனால கொஞ்சம் லேட்டாகவே ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே கரெக்டாக போகும்போது 12 மணி. நாங்கள் நினச்சோம் 12:30 வரைக்கும் கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் கோவில் வந்து 12:30 வரைக்கும் இல்லை, 11:30 மணிக்கே மூடிடுறாங்க ஞாயிற்றுக்கிழமை அந்த சண்டே நேரத்தில். நாங்கள் என்ன பண்ணோன்னா அங்கே கோவிலில் வந்து ரொம்ப நேரம் இருக்க முடியாது, அதாவது பசங்களை வச்சுட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான் நம்ம muthukadu boating இருக்குது. அதனால அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு 2:30 மணிக்கு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் 3:30 மணிக்குள்ளே கோவிலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புந்து பார்த்தீங்கன்னா 10 o'clock தான் கிளம்பணும். ஆனால் வந்து நாங்கள் நடுவில் வழியில் சாப்பிட்டு போனதுனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் அந்த கோவிலுக்கு கிளம்புதா இருந்தால் கொஞ்சம் உங்கள் டைமிங்கை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கிளம்புங்க.
கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடுங்க. அப்போ தான் உங்களால் ஒருவேளை நீங்கள் படிக்கட்டு ஏறி போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போகணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி படிக்கட்டு வழியாக போகலை, ஏன்னா பசங்கள்லாம் வச்சுட்டு இருந்ததுனால. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வேறு ரீஓப்பன், சரி பசங்களுக்கெல்லாம் கால் வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கார்லேயே மலை மேலே ஏறி போயிட்டோம். ஸ்டெப்ஸ் வழியாகவும் நம்ம ஏறி போகலாம், மலையிலையும் கார் வழியாகவும் நம்ம போகலாம், பைக்லேயும் போகலாம். அதுக்குன்னு தனி பாதை அமைச்சிருக்காங்க. மொத்தம் அங்கே எத்தனை படிக்கட்டு இருக்குன்னா 108 படிக்கட்டு இருக்குது. நீங்கள் 108 படிக்கட்டு வந்து கொஞ்சம் தாராளமாக ஏறி போகலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் படிக்கட்டு வந்து ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க. அதாவது நடக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் அந்த படிக்கட்டு. நிறைய பேர் வந்து திருப்பதிக்கெல்லாம் போயிருக்கோம்ல படிக்கட்டு வழியாக, அந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே செங்குத்தாக மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் இது எப்படி இல்லை, இது வந்து கொஞ்சம் தட்டையாக கீழே ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால இதில் ஈஸியாகவே ஏறலாம். கிட்டத்தட்ட ஒரு சின்ன திருப்பதி மாதிரி இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா ஒரு ஆர்ச் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோவிலோட அந்த ஆர்ச் இதுதான். இது வந்தோடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். ஏன்னா வந்து இப்போ புதுசாக நம்ம அந்த கோவிலுக்கு போனோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் இல்லையா, அதனால தான் இங்கே வந்து ஒரு வேண்டுதல் இருக்குது. அதாவது தேங்காயில் வந்து ராமரோட நாமத்தை வந்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி தராங்க. நீங்கள் ஒருவேளை அந்த வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கீழேயே அந்த தேங்காவை வாங்கிட்டு போயிடுங்க. மேலேருந்து வர மறுபடியும் வர கஷ்டமாக இருக்கும். கீழேயே இந்த இடத்துலலாம் அந்த கடைகள் இருக்கும். அங்கே வந்து அந்த தேங்காயை வாங்கிட்டு போய் மேலே பார்த்தீங்கன்னா மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து கட்டி நம்மளோட வேண்டுதலை சொல்லி அனுமர்கிட்ட சொல்லி நம்ம அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வரலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது புதுசாக ஒரு கோவிலுக்கு நான் போகிறேன்னா என்னோட வேண்டுதலை வந்து அந்த கோவிலை நான் சொல்லவே மாட்டேன். அதாவது நான் இன்னைக்கு உன்னை பார்க்க வந்திருக்கேன்பா, என்னை வந்து நல்ல முறையை பார்த்து அனுப்பிவிடு, நான் வந்து அடுத்த முறையும் இந்த கோயிலுக்கு உன்னை தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அன்னைக்கு நான் புதுசாக அந்த கோயிலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறேன்னா அன்னைக்குரிய நாளை அந்த கடவுளுக்குரிய நாளாக நான் விட்டுருவேன். அடுத்த முறை அந்த கோயிலுக்கு நான் எப்போ போகிறேனோ அப்போ தான் என்னோட வேண்டுதலை நான் வேண்டுவேன். அதுக்காகவே நான் இன்னொரு முறை அந்த கோவிலுக்கும் போவேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாம் போய் ஒரு எனக்கு இதைத்தான் அதைத்தான் கேட்குது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நான் எப்பவுமே ஒரு கோயிலுக்கு முதல்ல போனேன்னா என்னோட வேண்டுதலை வச்சு கேட்கவே மாட்டேன். இந்த இடத்துக்கு என்னை வர வச்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இதே போல் மறுபடியும் உன்னை நான் பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வந்து நன்றி சொல்லிட்டு என்னோட அந்த சின்ன ஒரு என்ன சொல்றது, என்னோட நன்றியை ஒண்டி தெரிவிச்சுப்பேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து அப்படிதான் ஆசை. அதாவது போன உடனே வந்து இந்த கடவுளை நச்சரித்து எனக்கு இதைத்தான் அதைத்தான் கேட்குறது வந்து எனக்கு பிடிக்காது. நான் வந்து உன்னை அடுத்த முறை பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடுவேன். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து வேண்டுதல் வச்சு இந்த தேங்காவை கட்டுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து அந்த செங்கலை கொடுத்து வீடு கட்ட சொல்லுவாங்க. நம்மளுக்கு புது வீடு கட்டணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் அங்கே வீடு கட்டலாம். அதே போல் இங்கே கல் வச்சு வீடும் கட்டுறாங்க. எனக்கு வந்து எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா புளி சாதம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிலையும் பார்த்தீங்கன்னா புளி சாதம், பொங்கல், அதுக்கப்புறம் தோசையில் வந்து எள்ளு நெய் தடவி தராங்க, அதுவும் ரொம்ப டேஸ்டாக இருந்துருச்சு. அதுக்கப்புறம் உளுந்து வடை தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி சாப்பிடாமலே போயிட்டோம். ரொம்ப லேட் ஆனதுனால பக்கத்தில் வந்து எங்கேயுமே எங்களுக்கு அங்கே ஹோட்டல் கிடைக்கவே இல்லை. அதனால கோவிலுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய பிரசாதம் கிடைச்சிது. எங்கள் வயிறே ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பிரசாதம்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பொங்கல் கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1200 வருஷம் வந்து பழமையான கோயில். இந்த கோவில் வந்து 9ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயில் வந்து கட்டப்பட்ட அப்போ வந்து ஆஞ்சநேயர் வந்து சுயம்பு ரூபத்துல வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயர் வந்து பௌர்ணமி அப்போ கிரிவல பாதையில வலம் வராரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பௌர்ணமி நாட்கள்ல வந்து கிரிவலம் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு வந்து இன்னொரு விசேஷம் இருக்கு. அதாவது அமாவாசை நாட்கள்ல வந்து செங்கல்ல வந்து ராமரோட நாமத்தை எழுதி நாம தலையில சுமந்து அந்த படிக்கட்டு வழியா வந்தா நமக்கு வந்து நினைச்சபடி புது வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனுமருக்கு பாத்தீங்கன்னா அவரோட நாமத்தை சொல்லி துதிக்கிறத விட ராமரோட நாமத்தை சொல்லி நாம துதித்தா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிலோட மலை பேர் வந்து கஜகிரி மலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்கிற ஆஞ்சநேயரை வந்து வீர ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த கோவில்ல கொடுக்கிற தீர்த்தம் வந்து வலம்புரி சங்குல துளசி இலை போட்டு தராங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் வந்து எனக்கு எப்படி ஆஞ்சநேயர் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா, ஆஞ்சநேயர் வந்து அதாவது சிவனோட அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமர் வந்து அவதாரம் எடுத்தப்போ ராமருக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனப்பாவே ஆஞ்சநேயரோட ரூபத்துல வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து சிவபெருமான் வந்து ஆஞ்சநேயர் ரூபத்துல செல்லும் பொழுது, அதாவது பார்வதி தேவி வந்து சிவனப்பா கிட்ட சொன்னதாகவும், அதாவது என்ன சொன்னாங்கன்னா, உங்களை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது, உங்களோட வாளா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதனாலதான் ஆஞ்சநேயரோட வால்ல வந்து குங்கம் இட்டு மஞ்சள் இட்டு அந்த பூஜை செய்வாங்க.
நிறைய பேருக்கு வந்து அந்த வாலில் செய்கிற பூஜை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியலன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதனால தான் இந்த கோவிலில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வாலில் வந்து நாம் வந்து மணி கட்டி வழிபாடு செய்கிறாங்க. அந்த வாலில் மணி கட்டி வழிபாடு செஞ்சால் வந்து திருமண தடை நீங்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், வீடு கட்டுற யோகம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பழமையான கோவில், மலைக்கு மேலே இருக்கிற கோவிலெல்லாம் நம்ம வேண்டுதலை வச்சா நம்மளோட வேண்டுதல் வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதாங்க இந்த ஆஞ்சநேயர் கோவில்லையும். நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வரேன். ஆனால் எனக்கு வந்து அந்த ஒரு கோவிலுக்கு போனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும் இல்லையா? அதே போல தான் எனக்கும் இந்த கோவிலுக்கு வரும்பொழுது இருந்துச்சு. அதாவது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மலைக்கு மேலே இருக்கிற அந்த இயற்கை காற்று, அந்த வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து அந்த கோவிலில் போய் அந்த கோவிலோட அந்த அழகை ரசித்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஆஞ்சநேயரோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயராக இருப்பார். ஏன்னா வந்து ஆஞ்சநேயர்னாலே சக்தி வாய்ந்தவர் தான். அதுவும் மலை மேலே இருக்கிறாரு. அதனால கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குடும்பத்தோட போய் அந்த ஆஞ்சநேயரோட அருளை பெற்றுட்டு வாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், அது வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னன்னா, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகும் பொழுது நீங்க நிறைய முறை ஆஞ்சநேயரோட பேரை சொல்லாம, அதாவது ஆஞ்சநேயரா ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லாம, ஸ்ரீ ராமா போற்றி, ராமா ராம பக்தரே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ராமரை வச்சு நீங்க ஆஞ்சநேயரை வேண்டுனீங்கன்னா உங்க வேண்டுதல் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட சீக்கிரமாவே நடக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ராம பக்தர் ஆஞ்சநேயரே என்னோட வேண்டுதலை கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராமரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை நீங்க சொல்லி பாருங்க. உங்களோட என்ன வேண்டுறீங்களோ அது சீக்கிரமாவே நடக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலெல்லாம் நாங்கள், அதாவது கோவிலில் வந்து கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு கார்லேயே, அதுக்கப்புறம் பசங்களை ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து நாங்கள் 12 மணிக்கு போனதுனால கோவில் மூடிட்டாங்க. கீழே படிக்கட்டையும் மூடிடுறாங்க. அதாவது மலைக்கு மேலே காரில் போகிற அந்த தரைப்பாதை இருக்கு இல்லையா, அதையும் மூடிடுறாங்க. யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் 3:30 மணிக்கு தான் திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க கோவிலில். அதனால் அவ்வளோ நேரம் அங்கே பசங்களை வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே muthukadu boating நாங்கள் போயிட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் பிளான் பண்ணது வந்து கோவிலுக்கு மட்டும்தான் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது அமைஞ்சது.
இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்க்கு போகிறதுக்கே வந்து டிக்கெட் வாங்குறாங்க. நாங்கள் வந்து மொத்தம் 7 பேர் போனோம். எங்களுக்கு வந்து சார்ஜ் பார்த்தீங்கன்னா 120 ஆச்சு. கார் பார்க்கிங்க்கும் சேர்த்தே நாங்கள் அப்போ வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். அங்கே ஆனால் ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலையாக இருக்குது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபுட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. அதே போல் இந்த போட் வந்து பார்த்தீங்கன்னா 8 சீட்டு. இதுக்கு வந்து 1030, அதாவது 1030 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் ஹையாக ஸ்பீடாக போனோன்னா 1300 ரூபாய் போட்டு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 8 சீட்டு. அதுக்கப்புறம் வந்து 2 சீட்டரும் இருக்குது. அதில் வந்து 2 பேர் வந்து இந்த புல்லட் பைக் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் எங்கள் தங்கச்சியோட ஹஸ்பண்டும் போயிட்டு வந்தாங்க. அது வந்து பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால நான் அதில் போகல. என்ன தான் கூப்பிட்டாங்க, எனக்கு வந்து அதில் போக விருப்பம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு இது ஃபேமிலியாக போயிட்டோம். பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மினியேச்சர் போட்டு மாதிரி இருக்குது. ஆனால் அது எங்கே இருக்குன்னே தெரியல. பசங்க அதை கேட்டு அழுதாங்க. ஆனால் அது எங்கே இருக்க, சேஃபாக என்னன்னு தெரியலையா, அதனால் அது வேணான்னு சொல்லிட்டோம். இது மோட்ரு இல்லாமல் கால்லேயே பெடல் பண்ணிட்டு போவாங்க இல்லையா, அந்த போட்டும் இருந்துச்சு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 சம்திங். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் உட்காந்துட்டு போகலாம். அது வந்து அந்த பிரிட்ஜு மாதிரி இருக்குது. அந்த பிரிட்ஜு கீழேயும் நீங்கள் அந்த போட்டில் போகலாம். இதில் ஆனால் போக முடியாது. இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த கவர் மாதிரி அந்த மேலே வந்து டாப் வந்து இல்லையா, அதனால வந்து அந்த பிரிட்ஜுக்கு கீழே இது போக முடியாது. இது வந்து அந்த இங்கே இருக்கிற ரவுண்டிங் மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனால் அந்த பெடல் பண்ணுற போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பிரிட்ஜு கீழேயும் போயிட்டு சூப்பராக வரலாம். ஆனால் வந்து அதை நீங்களே பெடல் பண்ணிட்டு போனோம். அது கொஞ்சம் காலெல்லாம் வலிக்கும். இதுவே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டு பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீடு வந்து பத்தலையா, இன்னும் வேகமாக கேட்டாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து என்ன ஸ்பீடு போனாங்களோ அதுதான் போனாங்க. நாங்கள் போன அன்றைக்கி அவ்வளோவும் வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, நார்மலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏதோ வந்து வெளிநாட்டு பீச்சில் போன மாதிரி வியூ இருந்துச்சு. வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவும் மேலெல்லாம் ஊற்றலை, நல்லா தான் நார்மலாக ஓட்டின்னு போனாங்க போட்டை. பசங்களுக்கெல்லாம் சேஃப்டியான்னு பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியாக தான் இருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து ஜாக்கெட் தராங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது கோவிலுக்கும் போனோம், பசங்களுக்கும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும்னா இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் தூரம் போனால் புதுப்பாக்கம் ஆஞ்சநேயர் கோவில் போகலாம். இந்த பக்கம் வந்தால் muthukadu boating போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் திருப்பூர் முருகர் கோவிலுக்கும் போகலாம். அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மகாபலிபுரமும் இருக்குது. எல்லாமே அந்த சரௌண்டிங்குள்ளேயே இருக்குது. ஒரே நாளில் முடிச்சுட்டு வரதா இருந்தால் நீங்கள் முடிச்சுட்டு வரலாம்.
Kovalam பீச்சும் பக்கத்துலேயே தான் இருக்குது, ப்ளூ பீச்சும் அங்கேயே தான் இருக்குது. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கி நாங்கள் 2 இடத்துக்கு தான் போனோம். நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போனதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து நிறைய வந்து சீரியல்ஸ்லாம் காட்டியிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அதே போல் போன, அதாவது 2 வாரத்துக்கு முன்னாடி சிங்கப்பெண்ணே அந்த சீரியல் இருக்கு இல்லையா சன் டிவியில், அந்த சன் டிவியில் வர சீரியலில் வந்து இந்த கோவில் வந்து காட்டினாங்க. அதாவது ஹீரோயினுக்கு வந்து கல்யாணம் நடக்கிற மாதிரி அந்த சீனை பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து ரொம்பவும் ஆசைப்பட்டாங்க அந்த கோவிலுக்கு போகணும், இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து சென்னையில் தான் இருக்குன்னு தெரியாது. சரி, அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோவிலுக்கு நாங்கள் அங்கே அவங்கள வந்து அழைச்சிட்டு போனோம். அவங்களுக்கே தெரியாது. அந்த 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 ஆர்ச் மாதிரி இருக்கிற அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இது ஆனந்திக்கு கல்யாணம் ஆன கோவில் தானே அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் என்னோட பசங்கள்லாம் சொன்னோம், ஆமாம் ஆமாம் உனக்கு சர்ப்ரைஸ் தரதுக்கு தான் இந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பசங்க யாருக்குமே தெரியாது, எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.